அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்னைக்கு நூக்கல் வச்சு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் பாசி பருப்பானது எண்பது கிராம் அளவு நான் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணியில் இப்போ நான் அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து வச்சிருக்க நூக்கலானது இரநூறு கிராம் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியானது ஐம்பது கிராம் அளவு தக்காளியும் இப்போ இதோட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து கால் இன்ச் அளவு மஞ்சத்தூளும், அடுத்து இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி எப்படி சேர்க்கணும் அப்படின்னா இந்த காய்கறி முழுகிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காய் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி பாசிப்பருப்பு நல்லா வெந்து நம்மளுக்கு மலர்ந்து வந்திருக்கு. இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் தேவையான அளவு எண்ணெயானது கொஞ்சம் நான் சேர்த்திருக்கேன். அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரணும். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கடுகானது பொரிஞ்சு வரவும் அடுத்து வெங்காயமும் வரமிளகா கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன். வதக்குனதை நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நூக்கலும் பாசிப்பருப்பும் அதில் நம்ம தாளிப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணியானது லைட்டாக நம்மளுக்கு வந்து சுண்டி வரணும். அந்த அளவு ஃபர்ஸ்ட் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியானது நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சு. அடுத்து இதை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான நூக்கல் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த நூக்கல் கூட்டு ரெசிபி உங்க வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்க. Thank you.